வங்கக்கடலின் தென்மேற்கு திசையில் நிலை கொண்டுள்ள தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் நாட்களில் தீவிரமடைந்து புயலாக மாற வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது குறித்து வரைகலை விளக்கத்துடன் நமது செய்தியாளர் பத்மபிரியா இணைகிறார். பத்மபிரியா, வணக்கம். காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய தற்போதைய நிலை குறித்து நீங்க விளக்கலாம்.
நன்றி விக்னேஷ். நேயர்களுக்கு வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடல்ல குறிப்பாக மலாக்கா ஜலசந்தி அருகில உருவான இந்த புயல் சின்னம் தற்பொழுது சென்யார் புயலாக வலுப்பெற்றுவிட்டது. கடந்த ஒரு வாரமாகவே சென்யார் புயல் தான் ஊடகங்களில் ஒரு ஹீரோவாக வலம் வந்து கொண்டிருந்தது. சென்யார் புயல் தமிழகத்திற்கு வருமா, இது தமிழகத்தில் கரையை கடக்குமா, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையுமா, இப்படி பல சந்தேகங்கள் இருந்தது. ஆனால் இன்று அதற்கான ஒரு தீர்வு கிடைத்துவிட்டது. அதாவது மலாக்கா ஜலசந்தியில் உருவாகி இருக்கும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெற்றுவிட்டது. ஏற்கனவே வங்கக்கடலில் இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருந்தது. ஒன்று இலங்கைக்கு அருகில், மற்றொன்று இந்த மலாக்கா ஜலசந்தி அருகில். இதுல எது முதல்ல வந்து தீவிரமடையுமோ, எது புயலாக மாறுமோ அதற்கு தான் சென்யார் என்று பெயர் வைக்கப்படும். அந்த சூழல்ல இந்த மலாக்கா ஜலசந்தி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான் தற்போது முதலில் புயலாக வலுப்பெற்று இருக்கிறது. அதனால் இதற்கு ஐக்கிய அரபு அமீரகம் பரிந்துரைத்த சென்யார் என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு கர்ஜிக்கும் சிங்கம் என்று பொருள். இந்த சென்யார் புயலானது தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இது வடக்கு சுமத்ரா அருகே இன்று கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்யார் புயல் குறிப்பாக இந்த மலாக்கா ஜலசந்தியில பெரும்பாலும் புயல்கள் உருவானதே இல்லை இதுவரைக்கும். ஆனா உருவான முதல் புயல் சென்யார் அப்படின்னு வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் இந்த புயல் இன்றே புயலாக வலுப்பெற்று இன்றே வந்து கரையை கடக்கக்கூடிய ஒரு சிறிய புயல், ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே வந்து புயல்னா பொதுவாக ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் வந்து இடைவெளி எடுக்கும். ஆனால் இந்த சென்யார் புயலானது ஒரே நாள்ல புயலாக வலுப்பெற்று ஒரே நாள்ல அது நிலத்தையும் லேண்ட்ஃபாலோ ஆக போகுது. இது தற்பொழுது விலகி செல்லும் பட்சத்துல தான் அடுத்து இலங்கை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெறும். வங்கக்கடல்ல பொதுவாக இரண்டு புயல்கள், இரண்டு புயல் சின்னங்கள் இருக்கும் பொழுது அந்த காற்றின் மாறுபாடுங்கிறது ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் அது. இப்போ இங்க வந்து இலங்கைக்கு அருகில இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இங்க இருக்கக்கூடிய சென்யார் புயல் கொஞ்சம் கொஞ்சமாக கிழக்கு திசையில் நகரும் பொழுதுதான் இது தீவிரமடையும். குறிப்பாக ஏற்கனவே இந்த சீன கடல்ல இருக்கக்கூடிய ஒரு லோ ப்ரெஷர் ஏரியா இங்க இருக்கக்கூடிய இந்த சென்யார் புயலை தன்னை நோக்கி இழுக்கும் பட்சத்துல இது தமிழகத்தை நோக்கி வருவதற்கான வாய்ப்பே இல்லை. குறிப்பா இரண்டாயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சென்யார் புயலானது தற்போது நிலை கொண்டிருக்கிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு சுமத்ரா பகுதிகளில் தான் வந்து இது கரையை கடக்கும். அங்கு இது மழையை கொடுக்கும். இதனால் தமிழகத்திற்கு எந்த மழை வாய்ப்பும் பாதிப்பும் இல்லை.
இப்போ இது இன்று கொஞ்சம் கொஞ்சமாக விலகும் பொழுது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்னவாகும் என்றால், இது இலங்கையை விட்டு அகன்று கொஞ்சம் கொஞ்சமாக இது வலுப்பெற போகிறது. எப்பவுமே நிலத்தின் ஊடுருவல் இருக்கும் பொழுது ஒரு புயலானது வலுப்பெறுவதற்கான அந்த தாமதம்ங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். வங்கக்கடலின் பரந்த அந்த பகுதிகளில் உருவாகக்கூடிய புயல்கள் எப்பவுமே சீக்கிரமாகவே தீவிரமடையும். ஆனால் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு அருகில், குறிப்பாக மன்னார் வளைகுடா இந்த பகுதிகளில் தான் வந்து இது நிலவி கொண்டிருந்தது. தற்பொழுது அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றிருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் பிறகு புயலாக மாறும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அப்படி இது புயலாக மாறும் பட்சத்துல இதற்கு என்ன பெயர் வைக்கப்படும்? ஏன்னா ஏற்கனவே இருந்த ஒரு பெயர் சென்யார் அந்த மலாக்கா ஜலசந்தி புயலுக்கு வைத்து விட்டார்கள். அப்ப இதற்கு என்ன பெயர் வைக்கப்படும் என்று ஒரு கேள்வி இருக்கும். அதாவது இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெறும் பட்சத்தில் இதற்கு தித்வா என்று பெயர் வைக்கப்படும். தித்வா என்றால் இது ஆஹ், இது ஏமன் நாடு பரிந்துரைத்த பெயர். ஏமன் நாட்டில் தித்வா லகூன் என்று ஒரு கடற்கரை உள்ளது. அதனுடைய பெயரை வந்து ஏற்கனவே அவர்கள் அந்த புயல் பெயர் வைக்கக்கூடிய பட்டியலில் கொடுத்திருக்காங்க. அதுல சென்யாருக்கு அடுத்து இருக்கக்கூடிய பெயர் தான் இந்த தித்வா. இது இந்த கா காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெறும் பட்சத்தில் இதற்கு தித்வா என்று பெயரிடப்படும். நாம சென்யார் புயலை பற்றி இனி கவலைப்பட வேண்டாம். இனி நமக்கு புயல் சின்னம் என்றால் அது இந்த தித்வா புயல் தான். ஓகே, இப்ப ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை தொடங்கி நான்காம் சுற்று மழை வந்து இப்போ தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் பொழிஞ்சிட்டு இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்களை வந்து பார்த்தோம்னா நல்ல மழைன்னே வந்து சொல்லலாம். தென் மாவட்டங்கள் வந்து தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்லையும் ரொம்பவே நல்ல மழை இருந்தது. ஆனா வடகிழக்கு பருவமழை என்றாலே வடக்கு மாவட்டங்கள்ல தான் பெரும்பாலும் மழை, வெள்ள பாதிப்பு இதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை குறிப்பாக வட மாவட்டங்கள்ல வந்து பெரிய அளவுல இல்லை. இதுக்கான காரணம் என்ன, இனி மழை வருமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தித்வா புயல் வடக்கு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய இந்த மழை பற்றாக்குறையை தீர்க்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இருபத்தி ஏழாம் தேதி பார்க்கும்பொழுது இந்த மைய பகுதியானது இலங்கையை விட்டு சற்று அகல போகிறது. தற்பொழுது ஏற்கனவே இது இலங்கை மேலேயே உருவாகி இருக்கிறதுனால இலங்கையில நல்ல மழை பொழிவு இருக்கிறது. ரெட் அலர்ட் விடுக்கக்கூடிய அளவுலையும் நல்ல மழை பொழிவு இருக்கிறது. இப்போ இருபத்தி ஏழாம் தேதி இது கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை விட்டு அகன்று இடங்க இலங்கை கடலோரத்திலேயே இது டிராவல் பண்ண போகிறது. அப்படி கடலை ஒட்டி இது நகரும் பொழுது வடக்கு திசையில் நமக்கு நமக்கு குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல ஒரு மிதமான மழை வந்து இருக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் ஆட்டம் ஆரம்பிக்க போகிறது. எந்த பகுதிகளில் பார்த்தோம்னா டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி ஒட்டிய பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாம் தேதி கனமழை, அது ரெட் அலர்ட் விடுக்கக்கூடிய அளவுல கூட இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் ஆரம்பிச்சு டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர் பகுதிகளில் மழை மேகங்கள் சூழ்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுவே இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்க்கும்போது இந்த மழை மேகங்கள் எல்லாமே வட தமிழகத்துல வந்து இருக்கு. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி வட தமிழகம், குறிப்பாக கேடிசிசி ஜோன் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், Chennai, செங்கல்பட்டுல ரெட் அலர்ட் விடுக்கக்கூடிய அளவுக்கு கனமழை, மிக கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதியே கடலோர மாவட்டங்களுக்கான ரெட் அலர்ட் வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறார்கள். இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி முப்பத்து ஐந்து நாட்ஸ், அதாவது மணிக்கு அறுபத்து நான்கு கிலோமீட்டர் வேகத்தை வந்து அடைஞ்சிருச்சு அப்படின்னா அதை புயல் என்று அறிவிப்பார்கள். அப்படி வரக்கூடிய நாட்கள்ல இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறப்போகிறதா, இது எந்த பகுதியில வந்து கரையை கடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். தற்போதைய சூழலை பார்க்கும்போது இந்த புயலானது தமிழகத்துல தான் கரையை கடக்கும். பொதுவாக அப் அக்டோபர் மாதத்துல உருவாகக்கூடிய புயல்கள் வடக்கு திசையில் ஆந்திரா, ஒடிசா பகுதிகளில் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நவம்பர் மாதத்துல உருவாகக்கூடிய புயல்கள் பெரும்பாலும் தமிழகத்துல கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. குறிப்பாக தீவிர காற்று தீவிர புயலாக மாறும் பட்சத்துல அது வட வடக்கு திசையில் நகர்ந்துவிடும். ஆனால் சாதாரண புயலாக இருக்கும் பட்சத்துல அது தமிழகத்தில் தான் கரையை கடக்கும். அப்படி இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தித்வா புயலாக மாறினால் இது Chennai மற்றும் டெல்டா மாவட்டத்துக்கு இடையில கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுதைய அந்த ஐரோப்பிய மாடல் படி இது Chennai யிலையும் புதுச்சேரிக்கு இடையில தான் இது கரையை கடக்கிற மாதிரி நமக்கு காட்டுது. ஆனா அடுத்தடுத்த நாட்கள்ல இதனுடைய பாதை மாற வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் இதுதான் மழை குறித்த நமக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம். வெங்கடேஷ், இனி நீங்கள் தொடங்கலாம்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.
Chennai யோட next biggest real estate booming லொகேஷனான Chennai Bangalore ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.